தமிழக உயர்கல்வித்துறை சார்பில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் நேற்று முன்தினம் தொடக்கி வைத்தார். அரசு கல்லூரி மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இத்திட்டம் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் நான்கு லட்சத்து நான்காயிரத்து இருபத்தேழு மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை மயிலாடுதுறை அரசினர் மகளிர் கலைக் கல்லூரியில் அமைச்சர் மெய்யநாதன் நேற்று முன்தினம் வழங்கி தொடக்கி வைத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து அரசு உதவி பெறும் கல்லூரியான தருமபுரம் ஆதீனம் கலைக் கல்லூரியில் மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினிகள் வழங்கப்பட்டன. இக்கல்லூரியில் பயிலும் ஐநூற்று முப்பத்து ஒன்பது மாணவ மாணவிகளுக்கு மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜகுமார் மடிக்கணினிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் கல்லூரி செயலாளர் செல்வநாயகம், கல்லூரி முதல்வர் சுவாமிநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.